வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் குரோதி தமிழ் வருஷத்திலே நிகழவிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி இதை பற்றி தான் இன்று உங்களுக்கு விளக்கமாக சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து நவக்கிரகத்திலேயே முழுவதும் நூறு சதவிகிதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிராமணன் அந்தணன் பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று தங்களது வாழ்க்கையிலே அனைவரும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று நவக்கிரகத்திலேயே மிகவும் நூறு சதவீதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிராமணன் அந்தணன் பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் அன்றைய தினத்திலே மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாலை ஐந்து மணி இருபது நிமிடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அவர் இந்த ரிஷபராசியில் ஒரு வருட காலம் இருப்பார். அதனால் பன்னிரண்டு ராசிகளாக இருக்கக்கூடிய மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும், இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் என்பதை பற்றிய, அதாவது இந்த குரோதி வருஷம் முழுவதும் இவர் ஒரு வருடம் இருப்பார் ஒரு ராசியில், ஒரு வருடம் ஒரு சில நாளை, ஒரு சில சமயம் ஒரு வருஷம் பத்து மா பத்து நாட்கள் இருப்பார். அப்படி அந்த பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் இருபத்தி நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வருடம் முழுவதுமே எப்படி இருக்கும் என்பதை பற்றி நமது சேனலிலே குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து என்ற தலைப்பிலே பதினோ கிட்டத்தட்ட பதினான்கு பதிவுகளாக போடப்பட்டுள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து அதனுடைய லிங்கை இன்றைய பதிவில் டிஸ்கிரிப்ஷன் சென்று அனைவரும் பார்த்து கொண்டு பன்னிரண்டு ராசிக்காரர்களும் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் பயனடைய வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் சொல்கின்றேன், அனைவரும் இன்றைய பதிவினுடைய டிஸ்கிரிப்ஷன் சென்றீர்களேயானால் குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து என்ற தலைப்பிலே பதினான்கு வீடியோக்கள் போடப்பட்டுள்ளது. ஆகவே அனைவரும் அதை பார்த்து அதன் பிரகாரம் இந்த வருடம் முழுவதுமே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.